எனக்கு தெரியல, க்ளோஸ் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் பண்ண இடத்துல இருந்து நம்ம நான் இருக்கிற இடத்துல இருந்து அமைப்பு ஸ்ட்ராங் ஆகும். அவரை சார்ந்து பல கிராமங்களை உருவாக்கிறாங்க. அந்த பல கிராமங்கள் அவரை நம்பி இருக்கிறாங்க. அவர் அவரை நம்பிக்கை கொடுத்துருக்கிறார். அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வருஷம் வருஷம் ஒரு இந்திரன் விழாவை வந்து போகி அன்னைக்கு சிறப்பாக கொண்டாடிட்டு வராங்க. அது பல மாவட்டத்துக்கு ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வராங்க. அந்த நம்பிக்கையை எல்லா இடத்துலையும் அவங்க இருப்பாங்க. நீங்கள் அழைத்தால் அந்த இடத்துல கட்டாயம் இருப்பாங்க. அது தேவேந்திர குல வேளாளர் சங்கம் நிகழ்ச்சி என்றால் நீங்கள் அழைத்தீர்கள் என்றால் இல்லை அவர் கேள்விப்பட்டால் இல்லை பிரச்சனை என்றால் அவர் அந்த இடத்துல இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த தலைவராக உருவாக்கிட்டு வராங்க. அவங்களை எல்லாரும் வரவேற்போம், வாழ்த்துவோம். வாங்க, ரெண்டு வார்த்தை.
இது மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தனி மரம் எப்போதும் தோப்பாகாது. இப்போ நாங்களாம் வந்து ஒரு அரசு ஊழியராக இருந்துக்கிட்டு இங்கே ஒடியாந்து ஒரு வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது அது மிகப்பெரிய ஒரு விஷயம் இல்லை. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் ஒரு சமூகம், அதாவது உலகத்தை கட்டியாண்ட மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு சமூகம், எல்லா சமூகத்துக்கும் உணவளித்த ஒரு சமூகம் இன்னைக்கு அங்கே தவிக்குது அப்படிங்கும் பொழுது ரத்தம் தானாவே சூடேறுது. தமிழ்நாட்டில் அத்தனை தேவேந்திரர்களும் ஒடியாந்து நிற்கி நின்று நான் வாங்க நாங்கள் இருக்கிறோம், என் சாதிக்கு நானே பார்த்துக்கிறேன், கவர்மெண்ட்டு தேவையில்லைங்கிற அளவுக்கு நம்ம வந்து இதை பண்ணுறோங்க பொழுது கிட்டத்தட்ட அரை கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு கொண்டு போய் போய் சேர்த்துருக்குது அப்படிங்கும் பொழுது அது வந்து சாதாரண விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது. ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு பொய் பொய்மையாது. ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு அத்தனை பேர் வந்து நிக்கிறோம்னா ஒரு குடையின் கீழே இதுல யாரு தலைவர் அப்படிங்கிறதெல்லாம் ஒருத்தருமே இல்லை, யாருமே தலைவர் இல்லை, எல்லாரும் வந்து ஒன்னா நிக்கிறோங்கிறது தான் முக்கியம். இதுல இல்ல நம்ம வந்து செய்ய வேண்டிய வேலை எதுக்காக இந்த பட்டியல் வெளியேற்றம் பண்றாங்க, எதுக்காக கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம், அடிப்படை விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த பட்டி இந்த பாருங்க, இங்க இங்க பாருங்க, மிகப்பெரிய ஒரு ஆளுமை, நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளவு ஆளுமையா இருந்தாங்கிறது இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் சாட்சி. கரூர் மாவட்டமா இருக்கட்டும், இல்ல அது தமிழ்நாட்டுல அத்தனை மாவட்டங்களா இருக்கட்டும், தேவேந்திரர்கள் வாழ்கின்ற அத்தனை இடமும் வாழாத இடத்துலையும் முதல் மரியாதை பெரிய ஒரே ஒரு சமூகம்னா அது தேவேந்திரர் சமூகம் தான். ஏன்னா வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு அங்க நம்ம சமூகமே இல்லை. ஆனா இந்த தேவேந்திரன் போய் அந்த தேரை தொட்டு கொடுத்தா மட்டும்தான் அந்த தேர் வந்து தூக்கிட்டு போறாங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் நம்ம எடுத்துக்க முடியாது. அது ஏன் அது வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். இப்ப ஏன் அது வந்து காஞ்சிபுரத்துல நம்ம ஆளுகை கிடையாது, ஆனா அங்க வந்து ஒரு முதல் மரியாதை நமக்கு எப்படி கொடுத்தாங்க, ஏன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். முதல்ல அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன் கொடுக்குறாங்க. ஏன்னு கேட்டா இந்த உலகத்தை ஒரு குடையின் கீழே தேவேந்திரன் ஆட்சி செஞ்சான் அப்படிங்கிறதுக்கு அதெல்லாம் ஒரு வரலாறு.
இல்லாத இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஒரு ஆளுமையா இருக்கிறோம், எல்லாம் பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இல்லாத இடத்துலயும் வந்து நம்ம ஒரு முதல் மரியாதை வாங்குறாங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? அதனாலதான் சொல்றேன் நான், இந்த மாதிரி மடங்கள் வந்து எவ்வளோ பெரிய மடங்கள்லாம் இருக்கு. இந்த மடங்கள் சாதாரணமா வந்து மாற்று சமூகத்துக்கோ அல்லது பிற மற்ற சமூகங்களுக்கோ அது வந்து இது மாதிரி மிகப்பெரிய பழமையான மடங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. அவங்க க-, சமீப காலங்கள்ல அவங்க ஒரு க-, மடங்களை உருவாக்கி இருக்கலாம். மடங்களை வந்து தே-, வந்து கட்டி அவங்க வந்து ஆளுமையை, தன்னுடைய ஆளுமையை வெளிப்படுத்தியிருக்கலாம். ஆனா வந்து இந்த மடங்களை, பழைய கால மடங்களை, இது மாதிரி மடங்களை க-, யாரும் எந்த சமூகமும் இரு வச்சதில்லை, வச்சிருக்கல இன்னும். இது அதுதான் உண்மை. நாம ஆய்வுல இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். பட்டியல் வெளியேற்றம் எதுக்கு கேட்கிறோம்? இந்த சமூகத்துல இவ்வளவு பெரிய ஒரு ஆளுமை மிக்க சமூகம் எவ்வளவு ஒரு இப்ப இன்னைக்கு எவ்வளவு ஒரு இழப்பு ஏற்படுது பாருங்க. ஒரு தாழ்த்தப்பட்டவன்ங்கிறான் நம்மள. எல்லா சமூகத்துக்கும் உணவளிச்சிருக்கோம். நான் சாதி பேரை சொல்ல விரும்பல. ஆனா நம்ம தொழில் மக்கள் அத்தனை பேரும் கைகட்டி நின்று நம்மள்ட்ட நெல் வாங்கினாங்கிறது உண்மையா இல்லையா? அத்தனை பேரும் நம்மள்ட்ட வாங்கியிருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். அது நான் வந்து தொழில் மக்களாக தான் சொல்றேன், சாதி பேரை சொல்லல. வண்ணார் இருக்காரு, பரியாரி இருக்காரு. வண்ணா நமக்கு துணி துவைக்கிறதுக்கு, நம்முடைய ப-, ம-, ம-, குழந்தைங்க சடங்கானா அல்லது சடங்கை வந்து மு-, முன்னாடி நின்று நடத்தி கொடுக்கறதுக்கு அவங்க நமக்கு தொழிலாளியா இருந்தாங்க. இந்த பரியாரி இருப்பாங்கல்ல, அவங்க என்ன நாசுவர்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன எதுக்காக நம்ம தே-, தொழிலா மக்களா இருந்தாங்கன்னா நமக்கு சேவம் செய்யறதுக்கு. அப்புறம் வந்து நம்ம, நமக்கு வந்து இது, ஒரு இறந்து போயிட்டோம்னா நமக்கு ஒரு அந்த ஒரு வழிமுறைகளை எ-, அதை செஞ்சு கொடுப்பாங்க. அது மாதிரி காவக்காரங்க நம்முடைய வயக்காட்டுக்கு நெல்லை வந்து அறுவடை செய்யற வரைக்கும் தண்ணி பாய்ச்சறது, அதை வந்து கா-, பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு காவக்காரங்க வச்சிருந்தோம். ஆசாரி நம்முடைய நிலங்களுக்கு உழுவுறதுக்கு அந்த உழவு பொ-, பொருட்களை தயார் செஞ்சு கொடுத்தவங்க ஆசாரி. அப்புறம் வந்து, அஹ், ம-, க-, குயவர்கள், குருதுன்னு சொல்லுவோம். பெரிய குருது அந்த காலத்துல உங்களுக்கு தெரியுமா? பெரிய பெரிய குருது இருக்கும். குருது அந்த, அந்த குருது வந்து என்னன்னா ஒரு அம்-, பத்து மூட்டை, இருபது மூட்டை, ஐம்பது மூட்டை, நூறு மூட்டை அப்படி போட்டு அதுல அ-, வைப்பாங்க.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர்.
அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு அந்த குயவர்கள் இருந்தாங்க. இவங்க எல்லாம் தொழில் மக்கள் நமக்கு. ஆனா ஒண்ணு பாருங்க, நம்ம பொண்ணுங்களுடைய முட்டு துணியை கூட துவைச்சு கொடுத்த வண்ணார்கள் இருக்காங்க. அவங்க இன்னைக்கு எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொன்னா அவங்க பிசியா எம்பிசியா இருக்காங்க.
பரியாரி இருக்காங்கன்னா அவங்க எம்பிசியா இருக்காங்க, பிசியா இருக்காங்க. நமக்கு காப்பாத்தவங்க BC. நமக்கு அரசர்கள் சொல்லிக்கிறாங்க, அவங்களாம் அரசர்கள்ங்கிறாங்க. இப்போ நமக்கு உழவுக்கு ஆசாரி அவங்க பிசியா இருக்காங்க. எல்லாத்துக்கும் சோறு போட்டு எல்லாம் கை கட்டி நம்ம நெல் வாங்கிட்டு அத்தனை பேரும் பிசியா இருக்கும் போது உலகத்தை கட்டியாண்ட ஒரு தேவேந்திர சமூகம் வந்து எப்படி எஸ்சியா இருக்க முடியும் சொல்லுங்க? அதுக்கு தான் சொல்றோம், நம்ம இந்த பட்டியலை விட்டு கண்டிப்பா வெளியேறணுங்கிறது. அதான் காரணம். சொல்றதுக்கு காரணம் அடிப்படை இருக்கு. எல்லாத்தையும் வாழ வச்சுப்புட்டு நீ இன்னைக்கு அடியிலே நின்று இருக்கோம். இன்னைக்கு ஏன் உங்க ஒடியாரம் சொன்னா, என் சாதிக்கு எவனுமே நெல் அரிசி வந்து இந்த கொடுத்து நம்ம வந்து என் புள்ள வந்து இப்ப பசியாறக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரே ஒரு குறிக்கோள் தான் எத்தனை பேரும் ஒடியாறது காரணமே இதான். அடிப்படை காரணம் புரிஞ்சுக்கோங்க பாருங்க. ஏன் ஒடியாடுறோம் நம்ம? இதே மாதிரி இந்த ஆற்று நாகரிகமா இருக்கட்டும், இன்னும் காவிரி ஆற்று நாகரிகமா இருக்கட்டும், தாமிரபரணி ஆற்று நாகரிகமா இருக்கட்டும், இப்ப பாருங்க அந்த இதெல்லாம் ஆய்வுலாம் செஞ்சுட்டு ஆய்வு முடிவுல எல்லா ஆய்வுகளும் முடிவுகளும் அந்த தரவுகளும் எல்லாமே தேவேந்திரர்கள் தான் இந்த ஆற்றுக்கரை நாகரிகத்துக்கு உரித்தானவர்கள்னு சொல்றாங்க. ஆனா அரசு என்ன சொல்லுது? இது திராவிட நாகரிகம். எங்கிருந்து திராவிடம் வந்துச்சு? திராவிடம்னா என்ன? அதுக்கு அர்த்தம் என்ன? எதுவுமே தெரியாது. நான் பிஜேபியோ டிஎம்கேயோ யாருக்குமே ஆதரிச்சு சொல்ல மாட்டேன். ஆனா என் சமூகம் வந்து இந்த நிலைக்கு போனதுக்கு இவங்க எல்லாமே காரணம். இவங்க இதை வந்து தூக்கி பிடிச்சிட்டு நம்ம வந்து இது பண்ண முடியாது. யாரையும் நம்ம தூக்கி பிடிக்கிறதுக்கோ கீழே இறக்கி விடுறதுக்கோ நமக்கு வேலை கிடையாது. இந்த சமூகத்தை இவ்வளவு ஆளுமை மிக்க சமூகத்தை கீழே கொண்டு வந்து எஸ்சின்னு கொண்டு வராங்க. என் புள்ள சொல்லுது, ஒரு கிராமத்துல போய் நின்று கேட்கிறேன், என்னம்மா உன்னுடைய சாதி அப்படின்னு கேட்டா எஸ்சின்னு சொல்லுது. அதுக்கு ஒரு ப இருபது நாற்பது ஆண்டுக்கு முன்னாடி இந்த சமூகத்துல போய் ஒரு இடத்துல போய் கேட்டா, நான் குடும்பர் மகன், நான் மூப்பனுடைய மகன், நான் காலாடி மகன் பெருமையா சொல்லிக்கிட்டேன். இந்த சமூகம் இன்னைக்கு இன்னைக்கு நான் எஸ்சி புள்ள அப்படின்னு சொல்லுது. எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவு இது. எதனால இந்த வந்துச்சு? இது முழுக்க முழுக்க அரசியல் தான், முழுக்க முழுக்க அரசியல் தான். இதை வந்து நம்ம வந்து சாதாரணமா விட்டு விட்டு போக முடியாது. நம்ம இருக்கிற காலத்துக்குள்ள இந்த விஷயத்தை நம்ம எடுத்து அதை நிறைவேற்றி காட்டலைன்னா நம்ம கட்ட வேகாது. கண்டிப்பா நம்ம வந்து இந்த விஷயத்தை நம்ம செய்யணும். கண்டிப்பா செஞ்சு நம்ம வந்து இந்த பட்டியலை விட்டு வெளியேறணும்னா எந்த இடத்துக்கு போகணும்லாம் இந்த பேச வரல. இதுல ஆயிரத்தெட்டு கேள்வி வரும். பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு போகலாமா, இல்ல மிகவும் பிற்படுத்தப்பட்ட போகலாமா, எங்கிட்டு போனா நமக்கு நல்லது? ஏப்பா நாம வந்து எங்க விட்டாலும் இந்த தேவேந்திரன் ஆளுமையா தான் இருப்பான். நீ எஃப்சியில விட்டு பாரு, மிகப்பெரிய ஆளுமை. ஏன்னா இவனுடைய ரத்தம் வந்து மிகப்பெரிய வந்து வீர மரபு. அது சாதாரண ஒரு மரபுக்கு நம்ம எடுத்துக்க முடியாது. அவ்வளவு பெரிய வீர மரபை நம்ம கொண்டு இந்த சாதாரணமா இந்த நம்முடைய தெலுங்கு தெலுங்கு நாயக்கர்கள் வந்து இந்த இந்த வீர மரபை அழிக்கிறதுக்கு நேரடியாக போர் செய்யல. நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்மள்ட்ட ஏத்து போர் செஞ்சிருந்தா அவன் சுக்குநூறா உடைச்சிருப்போம். நம்ம நம்மளை ஏத்து போர் செய்யலாம். அவன் அவன் வந்து என்ன செய்யறான், நம்முடைய நம்முடைய பிளவு ஏற்படுத்தி நமக்குள்ளேயே ஒரு சூழ்ச்சி ஏற்படுத்தி அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை உருவாக்கி அதன் மூலமா குளிர் காஞ்சி வந்தவன் அவன். இன்னைக்கு சங்க இலக்கியங்கள் இருக்குது, மல்லர்களை இந்திரனை தலைவனா கொண்ட இந்த சமூகத்தை மிகப்பெரிய ஒரு சமூகம்னு பாராட்டுது. ரிக்வேதம் சொல்லுது, இந்திரன் வந்து உலகத்திலே மிகப்பெரிய அவன் தான் சக்தி, அவனை விட்டா இந்த உலகமே இல்லைன்னு சொல்லுது ரிக்வேதம் சொல்லுது. தேர்ட்டி பர்சன்ட் எனக்கு சோறு கொடு சுறாப் குடம் கொடு அப்படின்னு அப்பயே அவன் வந்து சொல்லியிருக்கான் அந்த ரிக்வேதத்துல. அப்படியேப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க சமூகத்துல ஒரு ஆளுமைக்கு ஒரு இந்திரன் தலைமையை கொண்ட இந்த சமூகத்தை கொண்டு போய் அடியில கொண்டு போய் நிறுத்தி இன்னைக்கு வந்து எங்க நாட்டார் மடம் எங்க இருக்குன்னு கேட்டா அங்க தெருவுல போற ஒருத்த கூட சொல்ல முடியல. இங்க இருந்து பக்கத்துல இங்க ஒரு பக்கத்துல ஒரு நாட்டார் மடம் எங்கப்பா இருக்குன்னு கேட்டா நாடார் மடமா அது அங்கிட்டு இருக்குங்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? அது சிரிக்கிறதுக்கு வேலை கிடையாது, மிகப்பெரிய ஒரு மன வலி இது. அந்த காலத்துல நீங்க நாற்பது வருஷத்துக்கு முடியாது சொன்ன நாட்டார் மடம் எங்க இருக்குன்னா ஐயா அங்கதான் போகணும் அப்படின்னு சொல்லி மரியாதை சொல்லியிருக்கான். ஒரு ஸ்கேவெஞ்சர் கூட இன்னைக்கு வந்து நாட்டார் மடமா தெரியலைங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவன் கூட்டுறான். எல்லா பக்கமும் கூட்டிட்டு தான் வரான், தெருவெல்லாம் கூட்டிட்டு இருக்கான். இந்த நாட்டார் மடம் தெரியுமா தெரியாதா அவனுக்கு? ஆனா நாட்டார் மடம்னா தெரியலங்கிற. அப்ப அந்த அளவுக்கு மோசமா கொண்டு போய் இறக்கி வச்சிருக்கு நம்ம போனோம்னா உண்மையிலே நம்ம வந்து இருந்து பிரயோஜனமே கிடையாது. அதனால பட்டியலிட்டு கண்டிப்பா வெளியேறணும். பட்டியல் வெளியேற்றம் தான் நம்மளுடைய உசுறு. இன்னும் வந்து அஞ்சு ஒரு தலைமுறையா போட்டோம், ரெண்டு தலைமுறையா போட்டோம், ஆனா ஒரு நாலு தலைமுறை அஞ்சு இருந்தா கூட திரும்ப இந்த சமூகம் வந்து மீள எழுந்து இந்த தமிழ்நாட்டை இந்த இந்தியாவை இந்த தேவேந்திர சமூகம் தான் ஆளுங்கிறது. நம்ம இருந்தா இருந்தா இருக்கிறவங்களாம் வேற விஷயம். ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த தேவேந்திர சமூகம் கண்டிப்பா வரும். ஏன்னா இது சாதாரண மரபு கிடையாது, வீர மரபு இது. இதே தெலுங்கு நாயக்கர்களும் மற்ற அரசியல் கட்சி அரசியல் ஆளுமைகளும் நம்மளை வந்து இவ்வளவு கடுமையா தாக்கிய போது கூட மற்ற சமூகமா இருந்திருந்தால் இது சாம்பலா போயிருக்கும் இந்த சமூகம். இது ஆனா வந்து சாதாரண சமூகம் கிடையாது, வீர மரபு இது. இதை அழிக்கிறதுக்கு எந்த கொம்பனால முடியாது. கண்டிப்பா இது மேல வந்து தீரும். நன்றி.